வணக்கம். வியாழக்கிழமை ஜூன் மாதம் 12ஆம் தேதி, விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 29ஆம் தேதி. இன்றைய நட்சத்திரம் மூலம், திதி தேய்பிறை பிரதமை மதியம் 1 மணி வரையிலே, அதன் பிறகு தேய்பிறை துதியை, யோகம் சித்த யோகம், ரிஷபராசிக்கு சந்திராஷ்டம நாள். இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி ராகு. இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெண்ணுக்கு விசாகமாக இருந்தால் மணமகனுடைய தம்பிக்கு ஆகாதான். சென்னை 39லிருந்து எம் ஏழுமலை அப்படிங்கிறவர் கேட்கிறார், இதற்கு என்ன செய்ய வேண்டும்? நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க சார். விசாகம்னாக்கா உடப்பிறந்தானுக்கு ஆகாது, கேட்டேன்னா மூத்தவனுக்கு ஆகாது, கேட்டை மூலம் ஆயில்யம் எல்லாத்தையுமே இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க நிறைய பேர். ஆனால் இது வந்து அந்த நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருக்குமே அதே மாதிரி இருக்கா வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்போ பரணி தரணி ஆளும்னா பரணியில் பிறந்தவங்க எல்லாரும் தரணியை ஆண்டுகிட்டா இருக்கான். மகம் ஜகத்தை ஆளும்னா மகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே ஜகத்தை ஆண்டுகிட்டா இருக்காங்க. அதனால் நீங்கள் கேட்குறது ரொம்ப நியாயமான கேள்வி மிஸ்டர் ஏழுமலை. விசாக நட்சத்திரத்து பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கும்போது அவங்க பையன் வீட்டிலேருந்து கூட வந்து சகோதரன் இருக்கானா அப்படின்னு கேட்குறாங்களாம். அது மாதிரி எல்லாருக்கும் அப்படி ஆவறது இல்லைன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறது முதல்ல தப்பு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க, அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து ஒத்து வராத விஷயம். அது ஒரே வீட்டில் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிற அண்ணனுக்கும் தம்பிக்குமே வித்தியாசம் இருக்குது. ரெட்டையாக பிறந்த குழந்தைங்களே ஒன்று லைஃப் வேறு மாதிரி இருக்குது, இன்னொன்று லைஃப் வேறு மாதிரி இருக்குது. ஒரே தாய் வயிற்றில் ஒரு 10 நிமிட இடைவெளியிலே பிறந்த இரட்டை குழந்தைகளுக்கே வாழ்க்கையில் வித்தியாசம் வருது. அப்புறம் நீங்கள் வந்து எல்லா ஆயிலையும் இப்படி தான் இருக்கும், எல்லா மகமும் இப்படி தான் இருக்கும், எல்லா புராணமும் இப்படி இருக்கும். எப்படி எதை வச்சு சொல்கிறீங்க? அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. மாறுபாடு நிறைய இருக்கும். ஜாதகத்தில் எவ்வளோ யோகங்கள்லாம் இருக்குது. யோகத்தை பற்றி யாரும் சொல்லவே மாட்டேன்றாங்க, தோஷத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பார்வை அப்படி. தர்மபுத்திரரையும் துரியோதனையும் கூப்பிட்டு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாங்க, துரியோதனா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே ஒரு நல்ல உத்தமனை நீ எனக்கு கொண்டு வந்து காட்டணும்னு. சரி நான் தேடி பார்க்குறேன்ட்டு போகிறான் துரியோதனன். தர்மபுத்திரரை கூப்பிட்டு யாராவது ஒரு அயோக்கியனை என்னை கூப்பிட்டு வந்து நிறுத்து அப்படின்றாராம். அதுக்கு என்ன கொண்டு வந்து நிறுத்துறேன்ட்டு போகிறான். ரெண்டு பேரும் வெறுங்கையோடு வராங்களாம். என்ன ஆச்சு கிடைக்கலையா அப்படின்னா, ஒத்த கூட அயோக்கியனே இல்லை, எல்லாம் நல்லவான்றாராம் தர்மபுத்திரர். துரியோதனை வந்து ஒத்த கூட நீங்கள் சொன்ன மாதிரி உத்தமன் நான் யாருமே கண்ணுக்கு படவே இல்லை, ஒத்த கூட நல்லவனே இல்லை, எல்லாம் அயோக்கியன் அப்படின்றானாம் துரியோதனன். அவங்களுடைய பார்வை அப்படி. அவங்க கண்ணுக்கு நல்லவங்களா தெரியல, எல்லாரும் கெட்டவங்களா தெரிவாங்க துரியோதனன் கண்ணுக்கு. அந்த மாதிரி தர்மபுத்திரர் கண்ணுக்கு எல்லாரும் நல்லவங்களா தெரிவாங்களாம். அந்த மாதிரி சில ஜோசியர்லாம் வந்து தோஷத்தை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருப்பாங்க. யோகங்கள் எவ்வளோ இருக்குது, என்னென்ன யோகங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்குன்றத ஆராய்ச்சி பண்ணணும், அதையும் சொல்லணும், அதையும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். நீங்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தால் கணவருடைய சகோதரருக்கு பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்குறீங்களே, எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு? நடைமுறையில் பார்க்க வேண்டாமா? அதனால் இப்படி எல்லாமே பொத்தம் பொதுவாக ஒரு ஏதோ ஒரு அளவுகோலை வைத்துக்கொண்டு எடை போட வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
விருச்சிக ராசி ஸ்தலமான தஞ்சை மேல மருத்துவக்குடி, மருத்துவக்குடியில் மேலே மருத்துவக்குடியா? சரி. ஐராதேஸ்வரர், ஐராவதேஸ்வரர் இல்லை, ஐராதேஸ்வரர்னு போட்டிருக்காரு. ஆலயத்தில் அம்பாளாகிய ஆக்கிய அம்பாளாக துர்க்கை அஷ்டபுஜ துர்க்கையாக இங்குள்ள விருச்சிக விநாயகர் வழிபட்டு சந்திரன் தோஷங்கள் நீங்கியதுடன் ஐராவத யானை சாபம் நிவர்த்தியானது. ஐராவத யானைன்னா தேவேந்திரனுடைய வெள்ளை யானை. யார்? பிஆர் கவிதை ராஜா ஏதோ புதுசாக ரேர் இன்ஃபர்மேஷன் கோயிலை பற்றியெல்லாம் நிறைய அனுப்பிட்டு இருக்காரு, இன்னும் அனுப்புங்க. வெள்ளை மணல் பானலிங்கம் ஐராவதேஸ்வரர் ஆனார். திங்களன்று ஐராவதேஸ்வரருக்கு அர்ச்சனை அபிஷேகம் செய்தால் சரும நோய்கள் நீங்கும். தோல் வியாதியெல்லாம் போகுதான், ஸ்கின் டிசீஸ் போகுதான். எங்கே இருக்குது? தஞ்சை மேல மருத்துவக்குடி. தஞ்சை மேல மருத்துவக்குடி ஐராவதேஸ்வரர் ஆலயத்தில் அங்கே இருக்கிற பிள்ளையாருக்கு வந்து திங்கட்கிழமையில் போய் அபிஷேகம் அர்ச்சனை செய்தால் தோல் வியாதியெல்லாம் நீங்கும், சரும நோய்கள் விலகும். தாமரை பீடத்தில் எல்லா கிரகங்களும் தம்பதி சமேதராக நவகிரகத்தில் அமைந்திருக்கின்றன. தம்பதி சமேதராக இருக்கான் எல்லா கிரகங்களும், அவங்க அவங்க வீட்டு அம்மாவோடு இருக்காங்க. பத்மாசன கோலத்தில் அருள் பாலிக்கிறது. இது போன்ற சிறப்பு வேறு எங்கும் கிடையாது. சூப்பர் கவிதை ராஜா, மிக்க நன்றி. நல்ல தகவல்கள்லாம் எங்கேருந்தோ கலெக்ட் பண்ணி அங்கேருந்து கொடுக்குறீங்க. அதை நான் வந்து அதில் எதெல்லாம் எனக்கு சரின்னு படுதோ அதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். மக்களுக்கு அதெல்லாம் போய் சேர்ந்துட்ருக்கு. இது ஒரு நல்ல தொண்டு. ஆர் ராமலிங்கம் மாயவரம். நவகிரகங்களில் மிகவும் உயர்ந்தது எது? அப்படிலாம் சொல்ல முடியாது சார். அப்புறம் மற்ற 8 கிரகமும் என்னை பார்த்து கோச்சுக்கோ, நீங்கள் ஏன் சார் என்னை மாட்டி விடுறீங்க? அனைவரும் உதவிகரமாக இருக்கும் கிரகங்கள் எது? சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் இவர்கள் எந்த இடத்தில் இருந்தால் நல்லது? அது வேணால் சொல்லலாம். சனி உச்சமாக இருக்கிறவங்க வந்து நிறைய வயசு இருப்பாங்க, ஆயுள் ரொம்ப தீர்க்கம் சனி உச்சமாக இருந்தால். எனக்கு தெரிஞ்சு அபவ் 90லாம் நிறைய பேர் வந்து சனி உச்சமாக இருக்கிறவங்க நான் பார்த்துருக்கேன். 14வது மாடியிலன்னு பிடிச்சி தள்ளினா கூட கரெக்டாக வெக்கல் லாரி வந்துடும், சினிமாவில் வர மாதிரி. அவங்களாம் லேசில் போக மாட்டாங்க சனி உச்சமாக இருக்கிறவங்க. சூரியன் வந்து மகர லக்னத்துக்கு உச்சமாகக்கூடாது, பாக்கி லக்னத்துக்கெல்லாம் உச்சமானா நல்லது. மகர லக்னத்துக்கு சூரியன் உச்சமாக இருந்தால் கெடுதல் தான் நடக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி உச்சமாயிட்டான்ல. சந்திரன் எங்கே இருந்தால் நல்லது. சந்திரன் எப்போ தசை வருதுங்கிறத பொறுத்து தான் சார் சொல்ல முடியும். எல்லாம் 12 கட்டத்திலுமே சந்திரன் நல்ல பண்ணும். பட் அதோடைய தசை எப்போ வருது, அது உங்கள் லக்னத்திற்கு எத்தனாவது வீட்டுக்கு அதிபதியாக வருது. சப்போஸ் கும்ப லக்னம்னு வச்சுங்களேன், சந்திரன் நல்ல பண்ணாது, ஆறு கூடையவன் ஆயிடுறான், ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி ஆகிடுவான். அதே மாதிரி உங்களுக்கு தனுசு லக்னமாக இருந்தாலும் சந்திரசை படுத்தி எடுத்துரும்.
அஷ்டமாதிபதி. எனக்கு தெரிஞ்சு தனுசு லக்னம் சந்திரசையில் சில பேர் குழம்பிடுவாங்க, அப்படியே பாதி மென்டல் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணும். செவ்வாய் தசை எப்படி இருக்கும்? செவ்வாய் தசை வந்து பொதுவாக எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஓகம்லாம் யாருக்கும் இல்லை. ரொம்ப ரேராக சில பேருக்கு என்ன பண்ணும், செவ்வாய் தசையில் நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்குகிற ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். பெரிய யோகம், பக்கம் பக்கமாக ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. எனக்கு தெரிந்த ஒரு விஐபி செவ்வாய் தசை 7 வருஷத்தில் 7 ப்ராப்பர்ட்டி வாங்கினார். பின்னால் அதுதான் அவரை காப்பாற்றிச்சு. ஒவ்வொரு கிரகமும் யாருடன் யார் சேர்ந்தால் நன்மை, யாருடன் யார் சேர்ந்தால் தீமை என்பதை பற்றி விளக்கமாக கூறுங்கள். ஐயோ, நிறைய டைம் ஆகும் சார். மாயவரம் ராமலிங்கம் சார், நிறைய பேசணும் உங்கள்கிட்ட. நம்ம எங்கேயா மீட் பண்ணால் பேசுவோம். டிவியில் இவ்வளோ தான் சொல்ல முடியும். நான் உங்கள் ஒருத்தருடைய கேள்விக்கே நான் அரை மணி நேரம் எடுத்துக்க முடியாது. ஆர் கோபாலன், 5வது புதுத்தெரு, மயிலாடுதுறை. என்ன எல்லாம் ஒரே மயிலாடுதுறையாக வருது இன்றைக்கி. ஒருவரது ஜனன ஜாதகம் பிரகாரம் லக்னத்தில் செவ்வாய் அமர்ந்து 9ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து இந்த செவ்வாயை பார்வையிட்டால் ஜீவனாதிபதியான கிரகம் கேந்திர திரிகோணம் பெற்று அமர இந்த ஜாதகம் பெரிய முயற்சி எதுவும் செய்யாமலேயே அரசு பணியில் அமர்ந்து விடுவார் என்று ஜோசியர் சொல்கிறார். ரொம்ப அதாவது நீங்கள் சொல்கிற அந்த முதல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க பாருங்கள். ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்தில் செவ்வாய் அமர்ந்து 9ஆம் இடத்தில் குரு இருந்தாலே போருமே சார், குருமங்கள யோகம் வந்துடுது அங்கேயே. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து விருச்சிக லக்னம்னு எடுத்துங்க. லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் லக்னாதிபதி ஆட்சி, 9ல் குரு இருந்தால் குரு உச்சம். போருமே, செவ்வாய் ஆட்சி குரு உச்சம்னா பெரிய விஷயமாச்சு. செவ்வாயெல்லாம் வந்து ஒரு சிறப்பு என்னென்னா, செவ்வாய் ஒரு யோகத்தை கொடுத்துட்டா மற்ற கிரகங்களால் அதை வந்து திருப்பி வாங்க முடியாதான். ஒரு கிரகம் ஒரு யோகத்தை கொடுத்தால் அதுக்கு அப்புறமா வர தசையில் அது மாறுபடும், வித்தியாசப்படும். கொடுத்த யோகத்தை அடுத்த கிரகம் வந்து இல்லாமல் பண்ணிடும், காலி பண்ணும். ஆனால் செவ்வாய் தசையில் செவ்வாய் ஒரு யோகத்தை கொடுத்தால் அதற்கு அப்புறம் வர ராகு தசை, குரு தசை, சனி தசை, புதன் தசை எதுவுமே வந்து அது ஒன்றுமே அசைக்கவே முடியாது. செவ்வாய் கொடுத்தது தான் பர்மனெண்ட் அது. அதனால் செவ்வாயுடைய யோகங்களில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, செவ்வாய் கொடுத்து விட்டால் மற்ற கிரகங்களால் அதை பறிக்க முடியாது அப்படிங்கிறது தான் ஸ்பெஷல்.
ஊத்துக்காடு குமணஞ்சாவடி சித்தி புத்தி சமேத ஞான சுந்தர விநாயகர் ஆலயம் கோபுரம் 92 அடி உயரம், கொடிமரத்தின் உயரம் 42 அடி. பவளமல்லி, வில்வம், வேம்பு மூன்றும் இணைந்தபடி தலவிருட்சமாக உள்ள தலவிருட்ச தீர்த்த நாகர்கள் கல்யாணம் கோலத்தில் அருள பூதேவி ஸ்ரீதேவி பெருமாளும் திருமண கோலத்திலே அருள் தருவதால் இத்தலம் திருமண தடை நீக்கும்
மகப்பேறு தடையும் நீக்கும் தலமாக விளங்குகிறது. லக்ஷ்மி அயக்ரீவரை வணங்க கல்வித்தடையும் சகல பிரச்சனைகளும் நீங்கும், ஐஸ்வர்யம் சேரும். பாண்டவர்கள் திரௌபதியோடு காட்சி தருகின்ற தலம் இது. அவர்தான் யார்? ஐயம்பேட்டை VR கவிதை ராஜா. இப்போ அவர் இப்படி ஆரம்பிச்சிட்டார். நல்லா ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பார். இப்போ ஏதாவது ரேர் இன்ஃபர்மேஷன் கோயில்களை பற்றியெல்லாம் தர்றார். கணேசன் கூடுவாஞ்சேரி, அக்டோபர் 4ஆம் தேதி அன்று உத்தரமேரூர் பற்றி கூறினீர்கள். அது காஞ்சிபுரம் மாவட்டம்தான். பெருமாள் நின்ற நிலை, கடந்த நிலை, இருந்த நிலை என 3 நிலைகளில் உள்ள திருத்தலம். காஞ்சி மாவட்டம் மற்றும் இப்போது உள்ள olimayamana ethirkaalam பிளாக் கிராண்ட். இப்போ உள்ள லோகோவை விட பழைய லோகோ நன்றாக இருந்தது. அது எனக்கு சம்மந்தம் இல்லை சார். அது மற்றபடி தங்கள் நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ளதான நிகழ்ச்சி. கணேசமூர்த்தி கூடுவாஞ்சேரி, கணேசன் கூடுவாஞ்சேரி, தங்களின் ரசிகன் we Ganesan, plot number எண் 29, மேட்டுத்தெரு, நந்திவரம், கூடுவாஞ்சேரி. ஒரு முறை சாப்பிடும்படி நீங்கள் எங்களுடைய அகத்திற்கு வர வேண்டும் ஐயா. நமஸ்காரம். என்ன சார், ரொம்ப உங்களுடைய அன்பு எனக்கு ரொம்ப மனசை ரொம்ப டச் பண்ணுது, அதுக்கு நன்றி. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடியதா? கூடுவாஞ்சேரியில் நந்திவரத்தில் இருக்கீங்க, நான் இங்கேருந்து தேடிட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடணுன்றீங்க. இருந்தாலும் எவ்வளோ மேலே ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் மாதிரி அவர் நம்மளை நினச்சிருக்காரு. சார் நம்ம வீட்டுக்கு ஒரு நாள் சாப்பிட வந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்றாரு. நடக்கலாம், தெய்வ சித்தம் அப்படி இருந்தால் நிச்சயம் நடக்கும்.
இனி இன்றைய தினத்திற்கான rasi palan பகுதிக்கு வருவோம். மேஷ ராசிக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நாள். மிகச் சிறப்பான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக விளங்குகிறது. நேற்றோடு சந்திராஷ்டமம் முடிவடைந்து விட்டது. இன்றைய தினம் செவிகுளிரும் விதத்திலே நன்மைகள் நடைபெறும் நற்செய்தியை நீங்கள் கேட்டு மகிழ்வீர்கள். இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாட்டுக்கொரு புலவன் பாரதி சொன்னது போல நல்ல செய்தி கேட்டு காதிலே தேன் வந்து பாய்வது போல இருக்கும். ஒரு புலனுக்குரிய சுவையை மற்றொரு புலனுக்கு எடுத்துரைப்பது தமிழ் கவிதையிலே ஒரு நயம், அது ஒரு சிறப்பு. நாக்குக்கு தான் சுவை தெரியும். நாக்கிலே தேன் பாய்ந்தால் அந்த நாக்கு எப்படி அதை ரசித்து ருசித்து சப்பு கொட்டி சாப்பிடுமோ அதை போல இனிமையாக செவிக்கு இருக்கிறது என்பதை ஒரு புலனுக்குரியதை மற்றொரு புலனுக்கு ஏற்றிச் சொல்லல் என்னும் தமிழ் மரபுப்படி மகாகவி பாரதி சொன்ன இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்றானே, அதை போல உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல செய்திகளெல்லாம் வந்து செவியிலே பாயக்கூடிய நாவில் பாயும் தேன் போல இனிக்கும் செய்திகள் வரும் நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் உள்ள அனைத்து குறைபாடுகளும் சரியாகிவிடும். தொழில் வளர்ச்சி, பொருளாதார ரீதியான முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கையில் அமைதி, உத்தியோகத்திலே நன்மதிப்பு ஏற்படுதல் போன்ற அனைத்து சிறப்பான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ரிஷப ராசிக்கு இது ஒரு சந்திராஷ்டம நாள் என்பதால் புதிதாக எதுவும் முயற்சியில் இறங்க வேண்டாம். உங்களது கடமைகளை மட்டும் செய்து வந்தால் போதும். பேச்சிலே நிதானம் தேவை. எதையும் சிந்தித்து பேச வேண்டும். யாரையும் நிந்தித்து பேசக்கூடாது. அளவோடு பேச வேண்டும். சேட்டர் பாக்ஸ் அப்படின்னு எல்லாரும் கிண்டல் பண்ணுற அளவுக்கு நீங்கள் பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. அமைதியாக பேசுங்கள், அளவோடு பேசுங்கள், உண்மையை பேசுங்கள், மென்மையான சொற்களை மட்டும் பயன்படுத்துங்கள். இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று என்னும் குரலுக்கிணங்க இனிமையாக மென்மையாக சிறிதாக பேச வேண்டிய நாள் இன்றைய தினம். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம் என்பதிலே எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ராசியிலேயே புதன் குரு சேர்க்கை ஏற்பட்டிருப்பதால் மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் சுலபமாக நடைபெறும். இரண்டாம் வீட்டவனாகிய சந்திரன் ராசிக்கு ஏழாம் இடத்திலே வந்திருப்பதால் சந்திரனும் செவ்வாயும் ஒன்றை ஒன்று நேருக்கு நேராக பார்த்து கொள்கின்ற சந்திர மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கிறது. தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் நேருக்கு நேராக சந்தித்துக் கொள்வதால் உங்களது பொருளாதார நிலையிலே மிக பெரிய வளர்ச்சி ஏற்படும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளெல்லாம் நடைபெறும் நாளாக இந்த நாள் விளங்குகிறது. உற்சாகமாக காணப்படுவீர்கள். மாணவ மாணவியர் கல்வியிலே மிகப்பெரிய வெற்றியை காண முடியும். உயர்கல்விக்கான வாய்ப்புகளெல்லாம் இப்பொழுது சுலபமாக கிடைக்கும். வேறு ஏதேனும் தேர்வு எழுதி உத்தியோகத்திற்காகவோ அல்லது நுழைவுத் தேர்வு ஏதேனும் எழுதினாலோ அதிலே மிகப்பெரிய மதிப்பெண் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அதிலே அதிக தன லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றம், அவர்களின் திருமண வாய்ப்பு, அவர்களின் ஆரோக்கியம் போன்ற அனைத்தும் சிறப்பாக இருக்கும். அதிக அளவிலே நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ள நாளாக இந்த நாள் வழங்குகிறது. இது ஒரு மகிழ்ச்சியான நாள். கடக ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகின்ற நல்ல நாள். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இரண்டு குடையவன் 11ஆம் இடத்தில் இருப்பதால் யோகம். மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்கப் போகிறது. மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவமும் அதிகரிக்கின்ற அற்புதமான நேரம். நீங்கள் பணிபுரியும் நிறுவனத்திற்கு தலைமை பொறுப்பு கிடைக்கலாம், அல்லது தலைமை பொறுப்பிலே இருப்பவர்களுக்கு நீங்கள் நெருக்கமாக ஆகிவிடுவீர்கள். மகிழ்ச்சியான நல்ல மாற்றங்களெல்லாம் பணிபுரியும் இடத்திலே ஏற்படும். வியாபாரமாக இருந்தாலும் அல்லது உத்தியோகமாக இருந்தாலும் சுய தொழில் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அந்த தொழிலிலே மகத்தான வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்கின்றன. 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலே சுக்கிரன் அமர்ந்து கொண்டு உங்கள் தொழிலை மென்மேலும் வளர்ச்சி அடையச் செய்து கொண்டிருக்கிறது. மருத்துவத்துறை, உணவு, கலைத்துறை, ஆடை அணிகலன்கள் போன்ற துறைகளிலே தொழில் செய்பவர்களுக்கு அதிக அளவிலே தொழில் முன்னேற்றம், தொழிலால் நன்மை, தொழில் செய்யும் இடத்தில் கூடுதல் வருமானம் போன்ற அனைத்தும் கிடைக்கும். மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. குரு பார்வை பெறுவதால் மாணவ மாணவியரின் கல்வி முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி ராசிக்கு 10ஆம் இடத்திலே இருக்கிறது. 11ஆம் இடத்திலே புதன் குரு சேர்க்கை என்பது ஒரு பெரிய யோகம். 9ஆம் இடத்திலே சுக்கிரன் அமர்ந்து கொண்டிருக்கிறது. 10 குடையவன் 9இலே. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். குரு பார்வையிலே விரயஸ்தானாதிபதி சந்திரன் தேய்பிறையிலே வருவதால் சுப விரயங்களை சிம்ம ராசிக்கு ஏற்படுத்தும். சுப விரயம், வீட்டில் ஒரு கல்யாணம்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். புதுசாக வீடு வாங்குறோன்னா அது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். புதிதாக வண்டி வாகனம் வாங்குகிறோம் என்றால் அதில் எவ்வளவு மகிழ்ச்சியும் பெருமிதமும் ஏற்படும். அதெல்லாம் செலவு தான், ஆனால் சந்தோஷமான செலவு. வீடு வாங்கிறது, வண்டி வாகனம் வாங்கிறது, பசங்களை மேல் படிப்பு படிக்க வைக்கிறது. ஒரு காலத்தில் ஒரு 100 ரூபா ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலியாக இருந்துட்டு இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொஃபஷ்னல் கோர்ஸில் வந்து அட்மிஷன் கிடச்சி வருஷத்துக்கு 12 லட்ச ரூபா நான் கட்டுறேன்னு சொல்லி கொண்டு போய் வந்தாவா கொண்டு போய் கட்டிட்டு வந்தாருன்னா அந்த அப்பாவுக்கு அது எவ்வளோ பெருமையாக இருக்கும். அந்த ஃபீஸ் கட்டிட்டு வரும்போது நினச்சிப்பார், நம்மளாம் ஒரு காலத்தில் 100 ரூபா ஃபீஸ் கட்டுறதுக்கே முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி பார் கடவுள் நம்மளை பையனுக்கு 12 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டுற அளவுக்கு ஒரு வசதியை கொடுத்துட்டாரே, இது எப்படியே நீடிக்கணும்னு அவர் நினச்சிப்பார். அந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சி இப்பொழுது ஏற்படும். பிள்ளைகளின் முன்னேற்றம், அவர்களுக்காக செலவு செய்தல், குடும்பத்திற்காக செய்கின்ற சுப செலவுகள், திருமண வயதில் இருப்பவர்களுக்கெல்லாம் திருமணம் நிச்சயிக்கப்படுதல் போன்ற அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் வழங்குகிறது. கன்னி ராசிக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நாள். பொருளாதார ரீதியாக மட்டுமல்ல, அனைத்து விதத்திலும் அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் வழங்குகிறது. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தார் அனைவரின் ஆரோக்கியம் ஆகிய அனைத்தும் வெகு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் யாருக்கும் எந்த வியாதி வெக்கையும் இருக்காது. அனைவரும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அனைவரும் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பார்கள். பிள்ளைகளின் முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். திருமண வயதில் உள்ள கன்னிராசி இளம் ஆண் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகிவிடும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடைபெறும். திருமண நேரம் நெருங்கிவிட்டது. கன்னிராசினருக்கு வியாபாரம் வெகு செழிப்பாக, சிறப்பாக, விறுவிறுப்பாக நடைபெறுகின்ற அற்புதமான ஒரு நல்ல நேரம் என்று சொல்லலாம். இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். துலா ராசிக்கு இது ஒரு மிகப்பெரிய நன்மை நடைபெறும் நல்ல நாள். 2 குடையவன் 11ஆம் இடத்திலே இருப்பதால் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். வெகு சிறப்பான நிலையிலே சில கிரகங்களெல்லாம் அமைந்திருக்கின்றன. உதாரணமாக உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் 7இல் அமர்ந்து கொண்டு ராசியை பார்க்கிறது. 7ஆம் இடத்திலிருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற அற்புதமான நேரம்.
ராசி அதிபதி 7ஆம் இடமான கேந்திரத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாமல் 7 குடையவன் 11ஆம் இடத்தில் இருப்பதாலும் நன்மை. எனவே மிக மிக அற்புதமான நல்ல நேரம். துலா ராசியிலே உள்ளவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் அலுவலகத்திலே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வலுவாக காணப்படுகிறது.
அனைத்து விதமான நன்மைகளும் அனைவருக்கும் நடக்கும். துலா ராசியிலே இருக்கும் சின்ன குழந்தையிலிருந்து பிறந்த குழந்தை முதல் 80வது வயது சதாபிஷேகம்லாம் பண்ணிட்டு வயதான முதியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் வரை அனைத்து வயதினருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் அனைத்து தரப்பினருக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இந்த நாள் வழங்கும் என்பதிலே எந்தவிட ஐயப்பாடும் இல்லை. வெகு சிறப்பான நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாளாக துலா ராசிக்கு இந்நாள் விளங்கும்.
விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். 9 குடையவன் ராசியிலே இருப்பதால் யோகம். 9 குடையவன் ராசியிலே, ராசி அதிபதி 10லே, 10 குடையவன் 7லே. அற்புதமான கிரக அமைப்பு, மிக மிக அற்புதமான நல்ல கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகமாக கிடைக்கும். தனஸ்தானம் வலுப்பெற்றிருக்கிறது. பொருளாதாரத்திலே பெரிய வளர்ச்சி ஏற்பட போகிறது. 2 குடைவனும் 11 குடைவனும் ஒன்றாக இணைந்து 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பதால் மிகப்பெரிய வருமானம் கிடைக்கும்.
குடும்பத்தில் யாருடனாவது மனக்கசப்பு ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது சரியாகிவிடும். தந்தை வழி உறவினர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளெல்லாம் முழுமையாக மறைந்து அனைவரிடமும் இப்பொழுது ஒற்றுமையும் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். அனைவரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். விருச்சிக ராசிக்கு இப்பொழுது உறவுகள் வலுப்பெறும் நாள் என்று இந்த நாளை சொல்லலாம். விட்டுப்போன உறவுகளெல்லாம் வந்து மறுபடியும் ஒட்டிக்கொள்ளும். நீங்கள் யாராவது உறவினர்களிடம் இப்பொழுது பாராமுகமாக இருந்தால் மீண்டும் அவர்களோடு மகிழ்ச்சியாக பேசுவீர்கள். அல்லது அதே போல் உங்களை யாரேனும் புறக்கணித்து கொண்டிருந்தால் அவர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து உங்களிடம் வந்து ஒற்றுமையாக பேசி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். வியாபாரத்திலே வளர்ச்சி மிக பெரிதாக இருக்கும். மிகப்பெரிய வளர்ச்சி வியாபாரத்தில் ஏற்படும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்களாக இருந்தாலும் மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே தொழிலை செய்து கொண்டிருப்பீர்கள். குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் வேலை பார்க்கும் இடமும் மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே இருக்கும். ஆரோக்கியம் சிறந்து வழங்கும். மாணவ மாணவியர் கல்வியிலே சாதனை படைப்பார்கள்.
தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். 8 குடையவன் 12ஆம் இடத்திலே மறைவு பெற்றதால் விபரீத ராஜயோகம். 7ஆம் இடத்திலே குருபுதன் சேர்க்கை ஏற்பட்டு ராசியை 2 சுப கிரகங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும்.
பொருளாதார நிலையிலே பெரிய வளர்ச்சி ஏற்படும். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட கோளாறுகள் எல்லாம் இப்பொழுது நிவர்த்தியாகும். நார்மல் ஹெல்த்துக்கு நீங்கள் வருவீங்க. இப்போது அப்நார்மலாக உடம்புல ஏதாவது இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். சில பேர் சில தசை வரும்போது பார்த்தா அப்படியே இழைச்சி குச்சி குச்சியாக இருப்பாங்க. சில தசைகள் வரும்போது பார்த்தா அப்படியே சைக்கிளுக்கு பம்பை வச்சு காற்றடிக்கிற மாதிரி இவங்க அப்படியே புஸ் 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 புஸ்ன்னு ஊதிடும். ஒபிசிட்டி ரெண்டுமே வந்து ஆபத்து. ரொம்ப ஒல்லியாக இருந்தாலும் ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம், ரொம்ப பருமனாக இருந்தாலும் ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம். நடுவாந்தரமாக இருக்கணும் சைஸு. இப்போ அந்த மாதிரி ஆகிடும் உங்கள் உடல். உங்கள் உடலில் அதிக பருமனோ அல்லது அதிக இளைப்போ இருந்தால் இப்பொழுது அது சரியாகிவிடும். இந்த நவதானிய உருண்டை, நவதானிய கேக்கெல்லாம் கிடைக்கும். அதை சாப்பிட்டா ஆரோக்கியத்துக்கு நல்லது. நவதானியங்களையும் ஒன்றா சேர்த்து அந்த நவதானியத்தை எல்லாம் வந்து அதை வறுத்து அதை பொடி பண்ணி அதை ஒரு மாலாடு மாதிரி ஒரு உருண்டை ஒன்று பிடிக்கிறாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது உடம்புக்கு நல்லது. ஆரோக்கியத்தில் உள்ள நோய் நொடிகளெல்லாம் சரியாகும். அப்நார்மலாக இருக்கிறதெல்லாம் நார்மலாகும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். பொருளாதார நிலையிலே மிக சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். திருமண வயதில் உள்ள தனுசு ராசி இளம் ஆண் பெண்களுக்கெல்லாம் திருமண பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்து முடியும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மகர ராசிக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நாள், நல்ல நாள். ராசிக்கு குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நினைத்ததையெல்லாம் சாதித்து விடுவார்கள். நினைத்ததை நடத்தியே காட்டுபவர்களாக, செயல் வீரர்களாக விளங்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். இப்பொழுது மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளெல்லாம் இப்பொழுது குடும்பத்தில் நடைபெறப் போகின்றன. உங்கள் தொழிலிலே மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் சின்ன அளவில் வியாபாரம் பண்ணியிருந்தால் இப்போ அது பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆகும். சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலே புதிய முதலீடுகளை செய்து விரிவுபடுத்துகின்ற ஆர்வம் அதிகரிக்கும். நல்ல ஸ்ட்ராங் ஜாதகமாக இருந்து தசாபுக்தி நல்லா இருந்தால் இப்போ பண்ணலாம், எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாம். உங்களுக்கு நடைபெறும் தசாபுக்தி வலுவாக இருக்கிறதா என்பதை மட்டும் பார்க்க வேண்டும். நன்றாக இருந்தால் இப்பொழுது தொழிலை விரிவுபடுத்தலாம், புதிதாக முதலீடுகள் செய்யலாம். புதிதாக தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள், இயந்திரங்கள், வண்டி வாகனங்கள், அலுவலக இடம், தொழிற்சாலைக்கான இடம் அல்லது குடவுனுக்கான இடம், கடைக்கான இடம், இது எல்லாமே வாங்கலாம். ஸ்டாக்ஸ் வைக்கிறதுக்கான இடம் வாங்குறது, இப்படி எல்லாமே எல்லா விதத்திலும் இப்பொழுது தொழிலை விரிவுபடுத்துவது என்பது சாத்தியம்தான். தொழில் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியான நல்ல செய்திகளெல்லாம் வந்து சேரும். கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஆறுக்குடையவன் 10ல் நீச்சமடைந்ததால் யோகம். கலைத்துறையில் உள்ள கும்பராசினரெல்லாம் இப்பொழுது தங்கள் துறைகளிலே கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நேரம். பெயர், புகழ், செல்வாக்கு மிக சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் வெகு சிறப்பாக நடைபெறுகின்ற அற்புதமான ஒரு நல்ல மகிழ்ச்சியான நேரம் என்று இதை சொல்லலாம். நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள் இது. கும்பராசியினருக்கு இன்றைய நாள் மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறும் நல்ல நாளாக விளங்குகிறது. அனைத்து விதமான துறைகளில் இருப்பவர்களுக்கும் நன்மைகள் நடைபெறும். குறிப்பாக கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு அதிக நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக காணப்படுகின்றன. தொழில் ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றம், பொருளாதாரத்திலே அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுதல், குடும்பத்தாருடன் சேர்ந்து சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு வெளியூர் பயணம் மேற்கொள்ளுதல், ஆலய தரிசனம் செய்தல், திருக்கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்தல், நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுதல், குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு போன்றவற்றை செய்வது போன்ற பல நல்ல விஷயங்களெல்லாம் நடைபெறுகின்ற அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மீன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நாள். 5 குடைவன் 9ஆம் இடத்திலே இருப்பதால் மிகப்பெரிய யோகம். ராசி அதிபதியும் புதனும் ஒன்றாக 4ஆம் இடத்திலே இணைந்து அற்புதமான சிறப்பான நன்மையை செய்து கொண்டிருக்கிறது. 1, 4, 7, 10 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதனும் குருவும் ஒன்றாக 4இல் இணைந்து நன்மை செய்வதால் யோகம். நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் இப்போ வெற்றி ஆகும். நீங்கள் ஏதாவது ஒன்று சின்னதாக ட்ரை பண்ணி பாருங்களேன், உடனே அதுக்கான வெற்றியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை தொடர்வீர்கள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறுகின்ற நல்ல நாள். வாழ்க்கை தரம் உயரும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எனவே அனைத்து நன்மை செய்யும் கிரகங்களும் நல்ல நிலையில் இருப்பதால் நன்மைகள் தான் அதிகமாக நடக்கும், தீமைகளே நடக்காது. தீமைகள்ங்கிற பேச்சுக்கே இடமில்லை, எல்லாம் நல்லதுதான் நடக்கும். முழுக்க முழுக்க நன்மைகள் நடைபெறும் நாளாக இந்த நாள் விளங்குகிறது. பொருளாதார விஷயத்தில் ஏதாவது சிக்கலான ஒரு சூழ்நிலையில் மாட்டியிருந்தால் அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அந்த கடன் பிரச்சனை, பணம் கொடுக்கல் வாங்கலிலே ஏற்பட்ட மனஸ்தாபம், அதிலேருந்தெல்லாம் நீங்கள் தப்பித்து வந்து விடுவீர்கள். அந்த கடனையெல்லாம் எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இல்லை அலுவலகத்தில் ஏற்பட்ட சிக்கல் போன்ற எது இருந்தாலும் அதிலிருந்து முழுமையாக விடுபட்டு நிம்மதியான மகிழ்ச்சியான நிலைக்கு உங்களால் வர முடியும். அத்தகைய அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய நாள். பணம் கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் சீராகும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மாணவ மாணவியர் கல்வி முன்னேற்றம் வெகு சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி வாய்ப்புகளெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பது போலவே கிடைக்கும். மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே வெகு சிறப்பான ஒரு நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். நன்மைகள் சற்று அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. திருமண வயதில் உள்ள மீனராசி இளம் ஆண் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயிக்கப்படும்.
ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைபாடுகள் ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது அதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். ஆரோக்கியம் அவ்வளோ நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அனைத்து விதமான நன்மைகளும் மீனராசிக்கு ஏற்படுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் வழங்குகிறது. வாழிய செந்தமிழ், வாழ்க தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். மீண்டும் நாளைய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கலைமாமணி.